Hi friends, welcome to தமிழினி சமையல். இன்றைக்கி நம்ம தமிழினி சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் தக்காளி கடையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம்.
எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன்.
எண்ணெய் காயட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு பார்ப்போம் வாங்க. நான் வந்து நாலு தக்காளி எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி ஒரு பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு எடுத்திருக்கேன்.
பூண்டு வந்து
கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் தாளிப்புக்கு சிறிதளவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி.
ஒரு பெரிய வெங்காயம், மூணு பச்சை மிளகாய், மூணு காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தக்காளி கத்திரிக்காய் கடையலுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த டைமில் நாம் ஒரு ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ஒரு மூணு பச்சை மிளகாய். இப்போ
இப்போ நம்ம ஒரு முழு பூண்டு நான் உரிச்சு வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பூண்டை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கினதுக்கப்புறம்
பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, இப்போ நம்ம வந்து இந்த வெங்காயத்தை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து பொன்னிறமெல்லாம் இதுக்கு வந்து வதங்க தேவையில்லை. ஏன்னா வந்து இது கடையல் இல்லைங்களா, அதனால் நமக்கு வந்து நம்ம மூடி போட்டு குக்கரில் வந்து வேக வைக்கும்போது அது வெந்துடும். நமக்கு வந்து பொன்னிறமாக வந்து வேக தேவையில்லை. இந்த டைமில் வந்து தக்காளி வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, நாலு தக்காளி. அந்த தக்காளி வந்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டு தக்காளியை போட்டு நல்லா இந்த மாதிரி ரெண்டு சைடு கிளறி விட்டுக்குங்க. இது கூடவே இது கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த டைமில் மூணு வரமிளகாய் சேர்த்துக்குங்க, காஞ்ச மிளகாய். தக்காளி வந்து கொஞ்சம் வந்து நல்லா வதங்கணும், வேகணும் இந்த தண்ணியிலேயே. தக்காளி வந்து தண்ணி விடு இல்லைங்களா, ஸோ அந்த தண்ணியிலே வந்து இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நேரம் வேகணும். இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து எப்படி வெந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து தக்காளி வந்து வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து நான் வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் வந்து கருப்பாக கலர் மாறிடும், காரிடும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. அதனால் நான் வந்து தண்ணியில் போட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து தக்காளியை வந்து நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா தக்காளி வந்து கிளறி விட்டு விட்டுக்கணும். இந்த டைமில் நாம் சீரகத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் வந்து எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். கலருக்காக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. சில பேர் இது கூட வந்து புளி வந்து கொஞ்சம் ஒரு லெம் கொஞ்சம் ஒரு லெமன் சைஸை விட கம்மி தான் புளி வந்து ஆட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி புளி ஆட் பண்ணி செய்யும்போது அது வந்து சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நாம் வந்து இப்போ டிஃபன் செய்யறதால நமக்கு வந்து நான் வந்து இப்போ வந்து புளி வந்து நான் போடலை. ஏன்னா வந்து டிஃபனுக்கு வந்து ரொம்ப புளிப்பாக தெரியும். தக்காளியே புளிப்பு இல்லைங்களா, அது கூட நம்ம புளி போடும்போது புளிப்பு தெரியும். இந்த டைமில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா கத்திரிக்காய், இப்போ வந்து கத்திரிக்காயை நம்ம போட்டுக்கலாம். கத்திரிக்காயை போட்டுட்டு நல்லா வந்து திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா இந்த மசாலாவில் வதங்கணும். கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நே வேகிறதுக்கு இந்த மசாலாவோடு சேர்த்து கத்திரிக்காவும் உப்பும் சேர்த்து வேக வச்சோன்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கி விடணும். கொஞ்ச நேரம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் வந்து ஓரளவு வதங்கியிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயும் தேங்காவும் நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல, அந்த கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜ் இப்படி வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றினாலே போதும், கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு. இப்போ வந்து உப்பு டேஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து கரெக்டாக கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து மூடி போட்டு இந்த கத்திரிக்காயை நம்ம வேக வச்சுக்கலாம். வாங்க கத்திரிக்காய் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம வந்து தண்ணியை வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து இருத்துட்டு நம்ம இப்போ கடைஞ்சிக்கலாம்.
இந்த அளவு வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா மசிச்சுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா மசிச்சிருக்குன்னு. ஓரளவு கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். ஏன்னா அது வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் மையாக அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ம மசிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மா அது வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் தான் இந்த க கடையல் வந்து நல்லாயிருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தண்ணி இருத்தோம் இல்லைங்களா, காய் வேக வச்ச தண்ணி, இந்த தண்ணியை வந்து இதில் நம்ம ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன்.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா வந்து பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பூண்டு பூண்டு வந்து சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அதனால வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ வந்து நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்து வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையாக இருக்குது.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த தாளிப்பு சீன் வந்து கட் ஆயிடுச்சு. உப்பு வந்து தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உளுத்தம் பருப்பு போட்டோம் இல்லைங்களா நம்ம, அது வந்து நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசியலோடு அதையும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கத்திரிக்காய் தக்காளி கடையில் வந்து நம்ம டிஃபன் கூட வந்து சைடிஷ்ஷாக வந்து வச்சு சாப்பிட்லாம்.
நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் கூட இட்லி, தோசை, சப்பாத்தி கூட கூட வச்சு வந்து வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாதத்துக்குன்னும் போது நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் புளிப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாதத்துக்கெலாம். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு அருமையான கத்திரிக்காய் தக்காளி கடையல் வந்து ரெடி ஆயிடுச்சு.